வல்லாரக்கீரை ஒரு கட்டு வாங்கியிருந்தேங்க. பாருங்கள், ஃப்ரெஷ்ஷு கீரை. அந்த இலை வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க. அந்த காம்புகளும் ரொம்ப கெட்டியாக இருக்குது. அது வதங்கவே வதங்காது சீக்கிரம். அதனால் இலையை மட்டும் நீங்கள் ஆஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கட்டு வாங்கி சுத்தம் பண்ணி 2-3 தடவை கழுவியாச்சு. இப்போ ஒரு வடச்சட்டி அடுப்பில் வச்சு 3 ஸ்பூன் எண்ணெய், 2 ஸ்பூனு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு சேர்க்கும் போது சட்னி வந்து நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் வந்து கூடுதலாக இருக்கும். அப்போ 4 பல்லு வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா வந்து 4 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் கூட்டியாக குறைச்ச வேணும்னா கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. 4 பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடலாங்க. ஒரு பாதி வதங்கினோடனேவும் நம்ம அடுத்து கீரையை சேர்த்துக்கலாம். பாதி வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த கரு இன்னும் நல்லா நம்ம வதக்கினோம்னா இந்த உளுந்து வந்து ரொம்ப கருகிரும். அதனால் இந்த அளவு போதுங்க. கீரையை நான் கழுவி வச்சுருக்கேன், இது கூட சேர்த்துடலாம். ஒரு கட்டு வாங்கியிருந்தேங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. நான் நிறையா வாட்டி செஞ்சுருக்கேன். இந்த கீரை வந்து வதங்குறதுக்கு லேட்டாகுங்க. இலை வந்து கெட்டியாக இருக்குது. அதனால் இதை நம்ம பொரியல் பண்ணியும் சாப்பிட்லாம், கடைஞ்சும் சாப்பிட்லாம், இந்த மனைக்கும் நம்ம சாப்பிட்லாம். சட்னி வச்சு சாப்பிடும் போது பசங்களுக்கு ஞாபக சக்தி நல்லா பெருகும் அப்படின்னு சொல்லி டாக்டர்கள்லாம் சொல்கிறாங்க. வல்லாரக்கீரை ரொம்ப நல்லது. உங்களுக்கு கிடச்சா விடாதீங்க, வாங்கி நீங்கள் இதே மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க. இட்லி, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது டிஃப்ரெண்ட்டு டேஸ்ட்டுங்க. இது ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ சேவ் பண்ணி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அமுக்கிருங்க. பாருங்கள், கீரை நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குங்க. ஏன் மூடி போட்டு மூடுறோம்னா கீரை வந்து சீக்கிரம் பாயில் ஆயிரும். அதனால தான் நான் மூடி வச்சு மூடினேன். தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி சேர்த்துருக்கேன். பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். இப்போ கீரை வந்து 50% வெந்துருச்சுங்க. இந்த தக்காளி சேர்த்து நல்லா கிண்டும் போத மிச்சதையும் நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும். இதை நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கிறலாங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு அந்த மூடியை போட்டு மூடி வச்சிடலாங்க. மூடியாச்சு. கீரை நல்லா வதங்கட்டும். அடுத்து ஒரு 2 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்துட்டு நல்லா தக்காளியெல்லாம் வெந்து வந்துருக்கு பாருங்கள். மூடி வச்சுட்டா எந்த இதுவும் சீக்கிரமாக வெந்துருங்க. பாருங்கள், ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம இது கூட இன்னும் என்ன சேர்க்குறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், அழகாக வெந்து வந்திருக்குங்க. பொரிகடலை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூனு. இதை சேர்த்துட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்டுறலாங்க. கிண்டி விடலாம். பாருங்கள், பார்க்கும்போது கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்கள். சூப்பராக இருந்துச்சுங்க. வித்தியாசமான சுவையில் நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு பாருங்கள், அந்த பொரியலை வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்துடும். அதனால் நம்ம லாஸ்ட்டாக போட்டால் போதுங்க. இதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்கள். சூப்பராக இருந்துச்சுங்க சட்னி. நான் இட்லிக்கு தான் நான் வச்சுருந்தேன். இட்லிக்கு சாப்பிடும்போது டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லோரும் சொன்னாங்க. அதனால் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். ஒரே மாதிரி சாப்பிடாம.